நாகர்கோவில் பார்க்குறக்கே அழகுங்க. சுற்றி மலைகளும் சரி தண்ணியும் சரி பயங்கரமாக இருந்துச்சு. லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வீடியோ நம்ம போட்டிருப்போம். ஆக்சுவலாக சாமி கோயிலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி சன்செட்டு, அதுக்கு முன்னாடி பாலாஜி கோயில், அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வர்றது, அது வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக நான் எல்லாம் போடுறேன். நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளம்புறோம். எங்கே கிளம்புறங்கிறத நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் ஒரு நான் அப்படியே எப்படி எப்படி போகிறேன்னு சொல்லி
எங்கே போகிறேன்னா ட்ரிவாண்ட்ரம் போகிறோம். Nagercoil to Trivandrum. First time Trivandrum போகிறேன். நாகர்கோவில் ஃபஸ்ட்டில் தான். இதே மாதிரி ட்ரிவாண்ட்ரம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை பஸ் நிற்கிற ஏரியா. அந்த பக்கம் வந்து திருநெ ட்ரிவாண்ட்ரம், திருநெல்வேலி. ப்ரோ ப்ரோ இது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருச்செந்தூர் நிற்கிறது. அப்படியே திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, திரு ட்ரிவாண்ட்ரம், கடைசியில் இருக்குது ட்ரிவாண்ட்ரம்.
எஸ்இடிசியில் இன்றைக்கி போக போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் எந்த பிளானும் இல்லை, சடன் பிளானாக தான் இது பிளான் பண்ணியிருந்தது. கன்னியாகுமரியிலேருந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பக்கம் எல்லாம் கிட்டத்தட்ட இருக்கிற ஏரியா தான். சரி, திருவனந்தபுரம் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எஸ்டிசியில் நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஜஸ்ட் டூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸில் ரீச் ஆயிடலாம். திருவனந்தபுரம் ரீச் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த பிளானும் இல்லை, பட் அல்லிமலை போகலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அல்லிமலை போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி கிளம்புனோம். ஸோ அந்த ரூட்டில் ஏறி தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அப்போ தான் போயிருந்தோம். சரி, அதனால் பார்த்தீங்கன்னா சி சிவன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரசித்தி இருக்கும். அதுவும் இந்த அல்லிமலை டெம்பிள் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பீச் இருக்கும். பீச்சுக்கு சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா சாமிலாம் இருக்கும், நான் சிவன் சிலை இருக்கும், சூப்பராக இருக்கும். Just twenty rupees thirty rupees நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்கினோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இறக்கி விட்ருவாங்க. வர்றதுக்கு ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்குது, பஸ்ஸும் கூட ஆப்ஷன் இருக்குது. நாங்கள் வந்து கட்டாய் கட்டாய் வந்தால் ஜீப்பு பஸ்ஸுன்னு இருந்தோம். உங்களுக்கு டேரெக்டாகவே ரூட் வழி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துடுங்க. ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்குனதுலேருந்து வாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருந்துச்சு. இறங்குனா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா வாக்கிங்கில் போய்ட்டு இருந்தோம். நல்லா பள்ளமாகவே போயிட்டு இருந்துச்சு. அந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பஸ் போகுது பார்த்தீங்களா, நாங்கள் வர்ற டைமில் ஜஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டோம். அதனால பஸ்ஸில் இருந்தால் வாக்கிங்கில் போகிற மாதிரி இருந்துச்சு. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை பஸ் இருந்துகிட்டே இருக்கும். பலாப்பழ மரங்கள்லாம் பார்த்துட்டு ஜாலியாக பாட்டு இருக்கலாம். சூப்பராக வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஏரியாவாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாக்கிங்கில் போனீங்கன்னா இன்னும் நல்லாவே வேடி பார்த்துட்டு போகலாம்.
என்ன தெரியுதா? குருமிளகு செடி, பெப்பர் பாட் செடி. என்னால் இருந்து எல்லா மரத்துலையும், புளிய மரத்துலையும் கூட பெப்பர் செடி தான் இருக்குது. கோவில் பார்க்கிங் நினைக்கிறேன். என்ட்ரன்ஸே ரெண்டு மூணு ஷாப்பெல்லாம் இருக்குது. உரங்களுக்கு குடிக்க தண்ணி.
ஃபாரினர்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான மணி எக்ஸ்சேஞ்ச் கடைங்க எல்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா ரெசார்ட் இருக்குது, வித் ரெஸ்டாரண்ட்டோட பீச் ரெசார்ட். காட்டுறதுல சரியான சர்ப்ரைஸான ஒரு லொக்கேஷன் காட்டுறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் பெரிய பீச்சே இருக்குது. இந்த டேர்னிங் கிராஸ் பண்ணி ஆழிமலை டெம்பிள். இந்த ஆழிமலை டெம்பிள் சைடு பார்த்திங்கன்னா கீழே இறங்கும்போது பள்ளம் அதிகமாக இருந்துச்சு எனக்கு. அதனால் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருந்துச்சு. வாக்கிங்கில் போகும்போது தெரியல, கீழே இறங்கும்போது தெரியல.
இறங்குறது ஓகே, மேடு ஏறும்போது தான் இருக்கும்.
ஓ, சிவன் கோயில் கடலுக்கு
ஷீலைட்டு ஷீலைட் ப்ரோ.
சீ லைட்டா?
ஆ
அது சீ லைட்டு கடலுக்கு.
ஆமாம் ப்ரோ. Milky Nest. Don't worry, உங்களுக்கு பஸ்ஸே இருக்குது. தெரியுதா ப்ரோ? தலா
ஹர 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 மகசம்போ சிவசம்போ சிவசம்போ சிவசம்போ.
மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயில் பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் இன்னும் ஒன் ஓ கிளாக் அந்த டைமில் லஞ்ச் ரீச் ஆனோம். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப மா ஏர்லி டைமில் தான் பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா டெம்பிள் பார்த்திங்கன்னா க்ளோசிங்கில் இருந்துச்சு. பட் பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்டாச்சு பார்க்குறதுக்கு எந்த மாதிரி இருக்குது உள்ளே தெரியுதா பார்த்தீங்களா? சிவன் ஸ்டாச்சு பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு டைமிங்லாம் கிடையாது. சைடு என்ட்ரன்ஸ் வழியாக நீங்கள் விட்ருவாங்க. நீங்கள் தாராளமாக இப்போ பார்க்கலாம்.
ஆக்சுவலாக ஆனால் ஸ்டாச்சு போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அந்த சைடு என்ட்ரன்ஸ் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஸ்டாச்சு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பீச் போகிற ஏரியா. அங்கே அப்புறமேல் போ.
ஓ ஐயப்பா, கால் வலிக்கிறா. இந்த ஆழிமலை டெம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப பாரம்பரியமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட் மக்கள் வந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே சிவன் டெம்பிள் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோர்ட் பார்த்திங்கன்னா நிறைய இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் சிவன் ஸ்டாச்சு பக்கத்தில் நின்று பார்க்கும்போது பின்னாடி அலைகள் அடிக்கும்போது அவ்வளோ சத்தமாக நல்லா இருந்துச்சு உங்களுக்கு. நான் பீச்சு அங்கே கன்னியாகுமரி நம்ம எந்த அளவுக்கு பார்த்தோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். இதோட ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு கீழே போய் பாருங்கள். அது இல்லாமல் இங்கே வந்திருந்தீங்கன்னா அது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா சூப்பரான லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நான் நிற்கிற ஸ்பாட்டு சிவன் டெம் ஸ்டாச்சுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா சிவன் பெருமானுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கங்கை வந்து நீராடுறது அந்த விஷயம், அந்த அந்த கலை தத்துவம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். கோயிலில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில். நான் சொன்ன அந்த ஒரு மணி டுவெல் ஓ கிளாக் அந்த வெயில் சீசனில் வந்தீங்கன்னா ரொம்ப படாத கிளைமேட் வந்து பயங்கர ஹாட்டு, அங்கே நிற்க முடியாமல் கீழே பார்த்தீங்கன்னா மேட்டு போட்டிருப்பாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி மட்டும் மாட்டாதீங்க. அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு அடுத்த நாளுங்கிறனால அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த ஷெட்டெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் தான் போனோம். எங்கேருந்து பார்த்தாலும் சிவன் பார்க்க சிவன் கங்கை நீராட அந்த அந்த விஷயங்கள் பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருக்குது. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து நம்ம பார்த்துட்டு போகிறது. நீங்கள் வரும்போது மார்னிங் டைமில் வாங்க. நான் வந்து அந்த வெயில் தாங்க முடியாமல் எல்லோரும் பின்னாடி போயிட்டாங்க பார்த்தீங்கன்னா, க்ரௌடே இல்லாமல் இருக்குல்ல, அந்த மாதிரி மாட்டிக்காதீங்க. ஸோ கோயிலில் வந்தீங்கன்னா கோயில் நீங்கள் சாமி கும்பிட்டா நேரத்தில் காலையில் நேரத்தில் எயிட் ஓ கிளாக் நைன் ஓ கிளாக்கில் வந்து டென் ஓ கிளாக்கில் மேக்ஸிமம் எல்லாம் பார்த்துட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. திருவனந்தபுரத்தில் ஏகப்பட்ட லொக்கேஷன் இருக்குது. அதை நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆழிமலை டெம்பிள் வழியாக போகும்போது இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு. இந்த மாதிரி நான் ஆக்சுவலாக டிவோஷனலாக தான் நான் அதிகமான இந்த ட்ராவலில் பண்ணேன். பட் உண்மையாகவே ஒர்த்தாக இருந்துச்சு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இதோட பற்றி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக ஆர்என்டி பண்ண கிடையாது, ஜஸ்ட் நான் வந்ததாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் இதை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye guys, bye bye.